நமது வழக்கறிஞர் அணிகளோடு உங்களோடு நாங்கள் இணைந்து நீங்கள் சொல்லுகின்ற தேர்தலுடைய பணிகள் மட்டுமல்ல, நீங்கள் மனசு வைத்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். ஏன் என்று சொன்னால் வேட்பாளர் எல்லாம் அருமையான வேட்பாளர்கள். நான் சுருக்கமாக முடித்து விடுகின்றேன். தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் என்ன செய்வார், தேர்தலில் வருவார். குறிஞ்சி பூ கூட 5 வருஷத்துக்கு ஒரு முறை, ஆனா குறிஞ்சி பூவை நம்ம சொல்ல விரும்பல. அதை விட மோசமாக இன்றைக்கு ஆர்காட்டி வீராசாமியுடைய மகன் வட சென்னையிலே நின்று கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவர் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அங்கேயும் வருவார். இந்த மாதிரி இருக்கின்ற வேட்பாளர்கள் மத்தியிலே ராயபுரம் மனோகரனாலும் சரி, நம்முடைய மீனவ சமுதாயத்தை சேர்ந்த நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள், அவர்களுடைய ராயபுரத்துல இதுக்கு முன்னே எனக்கு நல்லாவே தெரியும், தினந்தோறும் உணவுகளை பரிமாறி அந்த மக்களுக்கு அவர் சேவை செய்த அவருடைய மகன் தென் சென்னையிலே நின்று கொண்டிருக்கிறார். ஆகவே நல்ல வேட்பாளர்களை நாம் நமது அதிமுக நின்றிருக்கிறது. ஆகவே நாங்கள் முழு பலத்துடன் உங்களுக்கு ஒத்துழைக்க தயார். நாங்கள் புதிய யுக்தியாக எங்களுக்கு நீங்கள் வாகன ஏற்பாடு செய்து கொடுத்தால், எங்களுக்காக தனியாக வேட்பாளருக்கு வாகனங்களை நீங்கள் செய்து கொடுப்பீர்களானால் பிரச்சாரம் செய்ய நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் இளைஞர்கள் பட்டாளம் எங்கள் பின்னாலே, எங்களுடைய தலைவருடைய பின்னாலே நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு வாகனத்தை நீங்கள் தயார் செய்யுங்கள். புதிய யுக்தியுடன் நாங்கள் பிரச்சாரத்தை கையாண்டு மக்களிடையே சென்று புரட்சி தமிழனாக விளங்கக்கூடிய எடப்பாடியுடைய ஆட்சியினை அமரும் வரை நாங்கள் பாடுபடுவோம், பாடுபடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்முடைய அலுவலகத்துக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் திரு டி நகர் சத்யா அவர்களே, அண்ணாநகர் பகுதியினுடைய கழக செயலாளர் அவர்களே, தசரதன் சார் அவர்களே, அடுத்தது வழக்கறிஞர் நீங்க மணிகண்டன் வழக்கறிஞர் அவர்களே, நம்ம சுரேஷ்பாபு அவர் சொல்ல வேண்டியதில்லை. நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பணிபுரிஞ்சோம். இன்றைக்கி வந்து ஒரு காலத்தினுடைய கட்டாயம் நாங்கள் எல்லாரும் அதிலிருந்து மாற்று அரசியலுக்கு வந்திருக்கோம். அதே போல் சார் உங்கள் பேர் அவர்களே மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கருணாமூர்த்தி அவர்களே, எனக்கு கொஞ்சம் அறிமுகமாகும் தர்மேஷ் அவர்களே மற்றும் வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய அமைப்பின் சார்பாக நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எனக்கு முன்னாடி பேசின மாநிலத்தினுடைய செயலாளர் திரு பூங்கா மோகன் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசினார். அவர் பேசினார் என்றதை விட எங்களுடைய உள்ளம் நிச்சயமாக அதுதான். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அட்ராசிட்டி எந்த அளவில் இருக்குது அப்படின்றத இந்த 2.5 வருஷத்தில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.